பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மா, ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா.
ஓ ரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாம துசுதும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலை சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, ஓ பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கூட குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள்காட்டி விரலை அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்றாட கூட குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்த.
ஆள்காட்டி விரல புடிச்சு அக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட கூழ குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த கரை வெட்டி நடவ நட்டி கால் சட்டை தச்சு கொடுத்த சிறுவடை சேர்த்து வச்சு சிலட்டொன்னு வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணால நாங்கமே பதறி நிப்பே.
அம்மா
கொஞ்ச நேரம் காணால அங்கமே பதறி நிப்ப. காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்ப. ஏன் புள்ள கலெக்டரி நீ எட்டு ஊரு சொல்லி வைப்ப. தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்ச. உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா, உன் காலடி மண்ணுக்கு முன்னால் திருநீரு சும்மா.
பத்து மாசம் என்ன சுமந்து பற்றி எடுத்த அம்மா, அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மாவும், அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமன உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு.
குடிகர அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமாய் நான் துயர கொடுமையை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடிமடவாக்கப்பட்டு கோபுரமான உசரு கொடுமைய தாங்கிக்கிட்டு. அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனப்பட்டு ஆயுசுக்கும் இருக்கு அத்தனையும் தாங்கிக்கிட்டு. பட்ட துன்பம் போது முன்னா பாதியில உசிர விட்டு.
அம்மா
பட்ட துன்பம் போது நான் பாதியில உசிர விட்ட, பட்டில் தொட்டி கட்டின உனக்கு பச்சை மூங்கில் வெட்ட விட்ட, ஆறார சொன்ன வாய்க்கு அரிசி போட வச்சு புட்ட, பள்ளிக்கூட சுமந்த என்ன கூட உடைக்க வச்சு புட்ட, பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா உனக்கு பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா, நான் பாலூத்த வந்திருக்கேன் பாவி மவ சும்மா.
ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆராரிராரிரோ.
என்ன இது, வேலை தேடிட்டு வரேன்னு போற மகன் இது வரைக்கும் வரவே இல்லையே.
அம்மா அம்மா, சந்தோஷமான செய்தி அம்மா, எனக்கு வேலை கிடைத்து விட்டதம்மா.
வேலை கிடைச்சா வாராஜா. என்னப்பா வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, ஏற்கனவே தந்தை செய்து கொண்டிருந்தார கோட்டை காவலன், அதே வேலையை எனக்கு கொடுத்துருக்காங்கம்மா.
என்னப்பா வேலை? என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
கோட்டை காலனு வேலையா?
ஆமா.
அந்த வேலை உனக்கு வேண்டாம்ப்பா.
ஏம்மா?
அந்த வேலை செஞ்சுதான் உன்னுடைய தந்தை இறந்து விட்டார். அதனால உனக்கு அந்த வேலை வேண்டாம்.
அப்பாவுக்கு விதி முடிஞ்சு போச்சு, மாரடைப்பால இறந்துட்டாரு. எனக்கு எந்த ஒரு ஆபத்து வராதும்மா. எனக்கு அந்த வேலை தான் பிடிச்சிருக்கு, அதுதான் நான் செய்ய போறேம்மா.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா.
நான் வேணான்னு சொல்றேன், அந்த வேலை தான் நான் செய்வேன்னு சொல்றியே. சரிடா, சர்வ ஜாக்கிரதையா வேலை செய்ய. என்ன
சரிம்மா. ஆமா, தங்கச்சி எங்க?
ஏண்டா தண்ணிக்கு போறேன்னு போனவா இன்னும் வரவே இல்லப்பா.
தண்ணிக்கு போன தங்கச்சி இன்னும் வரலையா?
ஆமா.
சரிம்மா, நீங்க வீட்டில் இருங்க. எந்த குளத்துக்கு போயிருந்தா தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வரேன்.
சேவன்! முல்லை நாட்டு மன்னன் படைகளை திரட்டிக் கொண்டு போர் முனையில் வருகிறேன் என்று லிகிதம் அனுப்பி மூன்று நாட்களாகியும் தட்டிப்பயன் இன்னும் வரவில்லை.
ஏங்க நம்ம படம் வரலாம் அப்படியே எதிர்பார்த்துங்கிறாங்க.
நண்பா,
அவன் ஒரு மாதிரியாக்குறான். வந்தா காதை கட்டி துப்பிடுவான் பழகுது.
உன்னை
நாலு நாளாச்சு வெறுப்பா உக்காந்துங்கிறானு.
நண்பா, இந்த படங்களை பார்த்து பார்த்து என் உடலெல்லாம் சோர்வையாகிவிட்டது நண்பா.
ஆ ஆ ஆவாதா? நாலு நாள் உக்காந்து பார்த்து ஆவாதா?
உண்மைதான்.
அவன் ஒரு மணி நேரம் உக்காந்துக்கே கஷ்டமாகுது.
என்ன செய்வது என்று பார்த்திருக்கிறேன்,
நாலு நாள் உக்காந்து பார்த்துங்க அழகுறியா எப்படி இருக்கும்? சரி பின்ன பந்து உனக்கு.
சோர்வையாக இருக்கிறது.
சரி நான் ஒன்று சொல்லிட்டேன், அவன் என்னைக்குனா சண்டைக்கு வந்து போட்டோம், வந்தா வந்து காத்துங்க அழகட்டும்.
எப்படி ஆகட்டா?
நம்ம போய் இயற்கை காட்சியெல்லாம் பார்த்துட்டு வருவோம், மனசு மாறும். அப்புறம் ஃப்ரீயா வந்து அடிக்கலாம்.
நண்பன் என்றால் உன்னைத்தான் சொல்ல வேண்டாம். உடன்பிறப்புகளால் கிடைத்த உறவு அதிர்ஷ்டமடா, தானாக தேடி எடுத்த உறவு எனக்கு கிடைத்த பொக்கிஷமடா.
அட்ராசகா அடிக்கிறாடா கவிதைய. ஆ நான் ஒன்று சொல்லிட்டேன், சண்டைக்கு வந்தான்னு வச்சுக்க, அவனை நீ வாழை தூக்கி சண்டை போடாத, கவிதையா போட்டு அவன் சேர்த்துருவான்.
பிறகு
நீ போ, கமான் போ.
புறப்பட சந்திப்ப.
அதோ திரு குளக்கரைக்கு சென்று ஆடி பாடிக்கொண்டு சந்தோஷமாக போக வேண்டும் அல்லவா? தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என தேடி வந்து செய்தி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே தேடி வந்து தேடி சொல்லு குயிலே மயிலே, தென்னை மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே, என்ன தேடி வந்து சேதி சொன்ன குயிலே குயிலே, தென்னை மர தோப்புக்குள்ள குயிலே குயிலே.
நந்தவனம் எவ்வளவு அழகாக இருக்கிறது.
பார்த்தாயோ?
மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் வண்டுகள் ரிங்காரம் பாடுவதும் எவ்வளவு அழகா.
ஆ, என்ன அற்புதம்!
அதோ பார் குள்ளர் ஒண்ணு ஓத்து பார், இதோ பார் மொசூல் ஒண்ணு ஓத்து பார், அதான் நாய் கூட ஒண்ணு ஓத்துங்க.
மலர்வனத்தில் நாய்,
இந்த இடத்த ஒரு குவார்டர் ஒரு பிரியாணி தான் எப்படி இருக்கும்?
நாய் குடிகார பயலே, நாம் குடிக்க பிறந்தவர்களா சாதிக்க பிறந்தவர்கள்?
சார் சார் சரிடுங்க.
புரிகிறதா?
ஆ இப்போ எப்படி சந்தோஷமாக்குதா?
சந்தோஷமாக இருக்கிறது. ஆ, இல்லை, தாகம் அதிகரித்து விட்டது.
ஃப்ரீயா போய் சண்டை போடலாமா? ஆட தண்ணி தாங்க தானே, குளம் பக்கத்துல இருக்குது, அப்படியே சாப்பிட்டு அப்படியே ஓடலாம்.
ஆ, குளக்கரைக்கு சென்றால் என் தாகம் தீரும்.
தாகம் தீரும். புறப்படு.
புறப்படு.
ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலே, ஆத்தாடி மூவழகு தேன் பூசோல. ஆத்தோர காத்து பட்டு பறக்குதடி சேலே, ஆத்தாடி மூவழகு தேன் பூசோல. புதுமுகமாக அறிமுகமானே உன் அறிமுகம், உன் அடைக்கலம் கண்டு ஒரு பூவி உன் பூஜைக்காக நான் நீங்குவேன்.
தேடி வந்து தேடி சொல்லு மயிலே மயிலே, தென்னை மர தோப்பு.